ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 8 பேனலு 540 வாட்ஸ் மோனோ செல்லு. கிளைமேட் என்ன சேஞ்சில் இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. போர்வெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. போர்வெல்லாம் பார்த்திங்கன்னா 700 அடி 550 அடிக்கு மாட்டியிருக்கு. வெயில் கம்மியாக இருக்குது. தண்ணி வந்து டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா 1.25 டெலிவரி, மணிக்கு 5000 டு 6000 வரும். வெயில் ஜாஸ்தியாக தான். தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.